ஹாய் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சின்ன ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் இவ்வளோ நாளாக வீடியோ போட முடியல. தடங்களுக்கு சாரி. இனிமேல் என்னோடய வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். நீங்களும் உங்களோட சப்போர்ட் தரணும்னு கேட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி புத்தாண்டுக்கு என்னெல்லாம் பண்ணேன்னு பார்க்கலாம். குக்கரில் சாம்பாருக்கு பருப்பு, பருப்பு பாயசத்துக்கு பருப்பு, நைவேத்தியத்துக்கு சாதம் எல்லாம் குக்கரில் வச்சுட்டேன். சாம்பாருக்கு புளி ஊற போட்டாச்சு. கடலை பருப்பு வடை, ஸோ கடலை பருப்பை தண்ணியில் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். குக்கர்னால் நம்ம நல்லா வெந்துருச்சு. முதல்ல பாயசத்துக்கு உண்டான பருப்பை எடுத்துடலாம். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை அப்படியே அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு பருப்புனா ஒரு கப்பு வெல்லம், அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு அடுப்புலேயே வச்சு நல்லா கிண்டுனீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். அப்புறமா கடைசியில் பால் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு தாளித்து கொட்டிட்டா நம்மளோட பாயசம் ரெடி. அடுத்து நம்ம ஊற வச்ச பருப்பு வடைக்கி ஊறிடுச்சு, அதை அரைச்சிடலாம். காஞ்ச மிளகாவை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுடரும் ஊற வச்ச பருப்பு போட்டு வடைக்கு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பருப்பு வடையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். கொஞ்சமாக வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை தாளித்து பரங்கிக்காய் சாம்பார் தான் பண்ண போகிறேன். ஸோ பரங்கிக்காவை கட் பண்ணி போட்டாச்சு. கூடவே அதில் உப்பு, சாம்பார் பொடி போட்டு நல்லா கலந்துட்டு புளித்தண்ணி ஊற்றிட்டு சின்ன பெருங்காயை கட்டி போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சக்கப்புறம் தேங்காய் அரவை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிச்சக்கப்புறம் கடைசியில் நம்ம வெந்த பருப்பை தூக்கி ஊற்றினா நம்மளோட சாம்பார் ரெடி. அடுத்து நம்ம மாங்காய் பச்சடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானோடனே கடுகு, பச்சை மிளகா தாளித்து ஸ்லைஸ் பண்ண மாங்காவை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு வெந்ததுக்கப்புறம் வெல்லம் போட்டு இறக்குனா நம்ம மாங்காய் பச்சடி ரெடி. மேலே கொஞ்சம் வேப்பம்பூ போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இன்றைக்கி இதுதான் நம்மளுடைய சமையல். விஷு கனி வைப்போம், அதோட பிக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.